தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழா. வாழ்ல ஒரு ஆள் முடிக்கணும். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நெத்தியில மாட்டு அடிக்கக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது, கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது. சிறப்பான வீரர்கள் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய மண்ணின் மைந்த கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜித் அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாட்டை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாகவும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகை ஏழா ஆறாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாக்குறோம்? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டு கொடுங்கள், கைப்பற்றுங்க. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துறோம்? காளையா காளையர்களா? தயவு செய்து பெண்களுக்கான கூடிய நகருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையாளர்களே மாடு களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தார் கண்ணம்மா டிராவல்ஸ் அஜித் அவர்கள் சார்பாக வெள்ளகங்கை மாவட்டத்தோட வடமாடு நலச்சங்கத்தோட கௌரவ தலைவர் கல்லல் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் படகுடியை சேர்ந்த சேவியர்தாஸ் அவர்கள் சார்பாகவும் புளியங்குடிப்பட்டி அரசு கொஞ்சம் டீம் வேகமா வந்து மெடிக்கல் ஷோ பண்ணிக்கிறோமா. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. காலங்கள் கலத்தி பிரதன் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று. சிவகங்கை மாவட்டத்துடைய வடமாடு நலச்சங்கத்துடைய கௌரவ தலைவர் பணங்குடியை சேர்ந்த சேவியர்தாஸ், திருப்பத்தூர் ஒன்றியத்துடைய முன்னாள் பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஆயிரத்தி ஒன்று எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை, மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வருகின்ற பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் காட்டாம்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சௌமிய நாராயணபுரத்தில் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய செயலாளர் உயர் திரு வீடு தலைமுறை விளையாட்டு வீரர்களுடைய மாண்புமிகு வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் பத்தே நிமிடங்க. எங்க கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. ஏய், சீட்டு பண்ண சொல்லு. கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜய் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் மண்ணின் மைந்தர் களத்தி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இருபத்தொரு முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் எவ்வளவு மேலும் நூத்தி ஒண்ணுல செல்லாது போகுது. மேலும் கமலம் உலர் சலவை நிலைய நேரங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு குத்துவிளக்கு அன்பு தம்பி வீரரையா மேலும் பெத்த பெருமாள் சார்பாக மேலும் குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த சிலையாக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர் கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜய். கடைசி ஐந்தே நிமிடம். ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. குத்துவிளக்கெல்லாம் வாயாம சொல்ல முடியாது. ஒரு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு மண்ணின் மைந்த கண்ணம்மா காளையா காளையர்களா காளையா காளையர்களா உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடிங்கள், கைதட்டுங்க. காளையா காளையர்களா காளையா காளையர்களா போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா பரிசு எங்க பாரு. காளையா காளையர்களா காளையா காளையர்களா போட்டினா இருந்தார் கண்ணம்மா டிராவல்ஸ் உரிமையாளர் அஜித் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு நாய்த்தன்கோட்டை சேர்ந்த கிருஷ்ண பகவான் கோயில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா எங்க பாத்துருவா? உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடிங்க. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரரா. காளையா காளையர்களா காளையா காளையர்களா வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி நகர் எங்க பாத்துருவோம்? வீரர்களே, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். எங்க பாத்திரம்? காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காரைக்குடி நகரை சேர்ந்த சீகுருடைய காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.